அண்மைச் செய்தி. நாளை மறுநாள் பத்து பதினொன்றாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாக இருக்கக்கூடிய சூழலில் பள்ளிக் கல்வித்துறை அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. நாளை மறுநாள் பத்து பதினொன்றாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் பள்ளிக் கல்வித்துறை அதிகாரப்பூர்வ அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் நந்தினி விவரிக்க கேட்கலாம். வணக்கம் நந்தினி, செய்தி குறித்த விவரம்.
வணக்கம். பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாவது தொடர்பான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்போது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வெளியாகி இருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் நாளை மறுநாள் பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் பார்த்தோம் என்றால் ஏற்கனவே ப- பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் மே பத்தொன்பதாம் தேதி வெளியாகுவதாக இருந்த நிலையில் தற்போது பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகளுடனே பத்தாம் வகுப்பு தேர்வு முடிவுகளும் வெளியிடப்படும் என பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே பனிரெண்டாம் வகுப்பு தேர்வு முடிவுகள் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டன. அதில் மாணவர்களை காட்டிலும் மாணவிகள் அதிக அளவில் தேர்ச்சி பெற்றிருந்தனர். இந்த நிலையில்தான் பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் எப்போது வெளியாகும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு எழுந்த நிலையில் நாளை மறுநாள் காலை ஒன்பது மணி அளவில் பத்தாம் வகுப்பு மற்றும் பதினோராம் வகுப்பு தேர்வு முடிவுகள் வெளியாகும் எனவும் அதற்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்பு என்பது தற்போது பள்ளிக்கல்வித்துறை சார்பில் வெளியிடப்பட்டிருக்கிறது. பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி நாளை மறுநாள் காலை ஒன்பது மணி அளவில் தேர்வு முடிவுகளை வெளியிடுவார் எனவும் பள்ளிக்கல்வித்துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
விவரங்களுக்கு நன்றி நந்தினி.